அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான நம்மளோட SJ ari பதிவில் என்ன ஸ்டிச்சுன்னு சொல்லிட்டு பார்ப்போமா? வாங்க என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதுக்கு தேவையானது டபுள் நூல் வந்துட்டு, டபுள் நூலுன்னா ரெண்டு கட்டை, சரியா? ரெண்டு கட்டை ரோலிங் நூல் வந்துட்டு ரெண்டு கட்டை வேணும், சில்க் நூல், சரியா? ரெண்டு கலரில் ரெண்டு நூல். அடுத்து இந்த மாதிரி ஒரு லைன் போட்டு எடுத்துக்கிடணும், சரியா? இந்த மாதிரி ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கிடணும். எடுத்துக்கிட்டதுக்கப்புறம் நம்ம வந்து என்ன ஸ்டிச்சு பண்ண போகிறோமோ அதுக்கு ஏற்றவாறு ப்ரிப்பேர் ஆகுவோம். ரெண்டு கட்ட நூல் ரெண்டு கலரில் வந்துட்டு நம்ம எடுத்திருக்கோம். இந்த ரெண்டு நூலை வச்சு தான் நாம் வந்துட்டு ஸ்டிச்சை வந்து பண்ண போகிறோம். என்ன ஸ்டிச்சுன்னு பார்க்கலாமா? சோட்டி ஸ்டிச், சரியா? ஆல்ரெடி நான் ஒன்று இங்கே ட்ரை பண்ணியிருக்கேன். அப்புறமா இது வந்துட்டு உங்களோட வீடியோக்காக, சரியா? ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து இந்த ரெண்டு கலர் நூலையும் ஒன்றா சேர்த்து இணைக்கிறேன். இது வந்து பிங்கு, இது வந்து லைட் கலர், சரியா? இந்த ரெண்டு கட்ட நூலையும் நான் வந்துட்டு ஒன்றா சேர்க்குறேன். ஒரு டிஃப்ரெண்ட் லுக் இருக்கும் பண்ணுறதுக்கு, சரியா? வாங்க எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். நம்ம முதல்ல வந்து இந்த இருக்குல்ல, இந்த மாதிரி ஒரு அரை இன்ச்சு கேப்பு, இந்த மாதிரி ஒரு புள்ளி வச்சுக்கிடுங்க, சரியா? பிகினர்ஸ் வந்து இந்த மாதிரி ஒரு புள்ளி வச்சு பண்ணுங்க. இந்த புள்ளியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இங்கே, ஓகேவா? நம்ம வந்துட்டு சோட்டி ஸ்டிச் வந்து கொஞ்சம் ஸ்டிச்சை வந்து இங்கேருந்து இழுத்து கொண்டு போகிறது மாதிரி தான் இருக்கும், சரியா? டபுள் லாக் வந்துட்டு வரும். இங்கேயும் லாக் வரும், இங்கேயும் லாக் வரும், ஓகேவா? இந்த மாதிரி ஒரு அரை இன்ச் அளவுக்கு இங்கே வந்துட்டு இடத்த விட்டு பண்ணுங்க, சரியா? அப்போ நீட்டாக இருக்கும், ஃபினிஷிங் வந்துட்டு அழகாக நீட்டாக வரும், ஓகேவா? இங்கே பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து லாக் எதுவும் பண்ண வேண்டாம். நேராக இங்கே போயிட்டு இங்கே லாக்கு, அப்புறமா இங்கே வந்துட்டு கொஞ்சம் இடத்த நம்ம விடணும், சரியா? இந்த அளவுக்காச்சும் நம்ம வந்துட்டு கேப்பாக விடணும், சரியா? சோட்டி ஸ்டிச் வந்துட்டு எல்லாமே லாங்கில் வரக்கூடியது தான். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு இழுத்து கொண்டு வந்து அதுக்கப்புறமா இங்கே லாக்கு, இங்கேயும் லாக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா இந்த சைடு இப்படி எடுத்து மேலே லாக்கு, திரும்ப இழுத்து கொண்டு வந்து அதே மாதிரி கேப் விடணும், சரியா? நெருக்கோடாது இந்த பக்கம்.
அதே மாதிரி கேப் விட்டு இது வந்து டபுள் கலரில் நான் எடுத்துருக்கக்கூடியது. எந்தெந்த இடத்துல லாக்கு வரும், எந்தெந்த இடம் எப்படி என்ன பண்ணியிருக்குன்னு சொல்லிட்டு தெளிவாக தெரியும். அதுக்காக தான் நான் 2 நூல் வந்துட்டு எடுத்துருக்கேன். சரி, அதே மாதிரி கொஞ்சம் இடம் ஒரு 8 இல்லைன்னா 10 ஸ்டிச்சு வந்துட்டு மேலே பண்ணுங்க. ஓகேவா? ஒரு 8 இல்லைன்னா 9ஆச்சும் இந்த பக்கம் நம்ம வந்து இந்த பக்கம் அந்த பக்கம்னு சொல்லிட்டு வரும்போது கவுண்ட் பண்ணி நம்ம பண்ணியாச்சுன்னா பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். ஏன்னா ஸ்டார்ட் பண்ணுறதில்ல இடம் வந்துட்டு நீட்டாக இருக்கும். ஃபுல்லாகவே லாங்காக தான், பக்கத்தில் லாக்கு, திரும்பவும் அதே மாதிரி இடம் விட்டு பக்கத்தில் லாக்கு. ஓகேவா? நமக்கு தேவையான அளவுக்கான ஸ்டிச் வந்தாச்சு. இந்த பக்கம் 4, இந்த பக்கம் 4, 8 நமக்கு வந்துட்டு வந்தாச்சு. இனி இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு வாங்க பார்ப்போம். இங்கே வந்து இழுத்து அதே மாதிரி கேப்பு விட்டு லாக்கு. நான் உங்ககிட்ட சொன்னேன்ல, டபுள் நூலில் எடுக்கும்போது என்ன பெனிஃபிட்னு, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக அழகாக தெரியும் நமக்கு. அதுக்காக தான் இந்த டபுள் நூல் எடுத்திருக்கேன். சரியா? இப்போ நம்ம எந்த மாதிரி எடுத்து ஒரு பிகினர்ஸுக்கு ஒரு சின்ன ட்ரிக் சொல்லி தரேன். இந்த இருக்குல்ல, இதில் ஒரு பாயிண்ட் வைங்க. சரியா? அதுக்கப்புறம் இங்கே இந்த பக்கமும் இந்த பக்கமும், அதுக்கப்புறம் அதே மாதிரி கீழே இதே மாதிரி பாயிண்ட் வைங்க. அப்போ வந்துட்டு ஸ்டிச்சு வந்துட்டு நமக்கு அங்கே இங்கேன்னு சொல்லிட்டு போகாது, நம்ம வச்சுருக்கக்கூடிய பாயிண்டில் நிற்கும். சரியா? இப்போ பாருங்கள், இங்கேருந்து இழுத்து இதில், சரியா, இழுத்து இதில் இதில் கொண்டு போய் மேலே லாக்கு லாக்கு கொடுத்து இந்த பக்கம் இந்த பக்கம் வரும்போது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா நம்ம வந்துட்டு நூல் வராது. மேலே லாக்கு. சரியா? அடுத்து அதே மாதிரி தான் இங்கே வந்துட்டு இந்த மாதிரி ஸ்பேஸ் விடுங்க. ஸ்பேஸ் விட்டு வந்துட்டு பண்ணுங்க. அப்போ தான் நம்ம வந்துட்டு முடிக்கும்போது நீட்டாக வரும். இல்லைங்க முடிக்கும்போது கஷ்டம். இங்கே அடுத்து நம்ம மார்க் பண்ணோம்ல, அதில் மேலே லாக்கு.
இங்கே மேலே லாக்கு. இது எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம். எடுக்க வரலைன்னா விட்டுருங்க. விட்டுட்டு நூல் கொஞ்சம் இழுத்து விட்டு அதை வந்துட்டு எடுத்து பழகுங்க. சரியா? பிகினர்ஸு கொஞ்சம் டஃப்பாக இருக்கும், சோர்ந்து போக வேண்டாம். கஷ்டப்பட்டு படித்தாதான் இருக்கும். சரியா? நூல் வந்துட்டு பிடிச்சி இழுத்துட்ருக்கு. பிகினர்ஸ் வந்து நான் சொன்னது மாதிரி இதே மாதிரி பாயிண்ட் பண்ணுங்க. சரியா? அந்த இடத்த வந்துட்டு மார்க் பண்ணி வச்சு பண்ணுங்க. அப்போ தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓகேவா? புரியுதா உங்களுக்கு? வீடியோஸ் பார்க்கும்போது தெளிவாக இருக்கா? கமெண்டில் சொல்லுங்கள். ஏதாவது நான் வந்து அதில் மிஸ்டேக் பண்ணியிருக்கேன்னா சொல்லுங்கள். சரியா? இங்கே பாருங்கள், இதை வந்து நம்ம பக்கத்துலேயே வச்சு இதை இப்போ முடிக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு சொல்லித்தரேன். சரியா? இப்போ நம்ம வந்துட்டு இந்த மாதிரி கேப்பு விட்டு தான் நம்ம வந்துட்டு எடுத்துகிட்டே இருக்கோம். இனி நம்ம என்ன பண்ணணும் தெரியுமா? கேப்பு விட வேண்டாம். கேப் விடாமல் லாக் போட்டு பக்கத்துலே எங்கேருந்து நம்ம எடுத்திருக்கோமோ அதே இடத்துல. சரியா? கேப்பே நம்ம வந்துட்டு விட வேண்டாம். இது கொஞ்சம் சிக்கலான வேலை. இங்கே பாருங்கள், நம்ம முடிக்கிற ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. சரியா? இந்த மாதிரி இங்கே நம்ம வந்துட்டு நெருக்கி நம்ம பண்ணிக்கிடணும். ஓகேவா? இவ்வளோதான். லாக் பண்ணி எடுத்துக்கிடுவோமா? இங்கே பார்த்தீங்களா, இதுதான் ஃபைனல் அவுட்புட். இந்த ஸ்டிச்சு வந்துட்டு இப்படி தான் வரும். பார்த்தீங்களா? உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. வரக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு வந்துட்டு பயனுள்ளதாக அமையும். சரியா? நம்ம வந்துட்டு இப்போது ஆரி வீடியோஸ் தான் கண்டினியூஸாக போட்டுட்ருக்கோம். எல்லாருக்குமே யூஸ் ஆகும். சிம்பிளாக தான் சொல்லி கொடுக்கேன். சரியா? என்னோடய சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.